இசைஞானி இளையராஜாவுடைய முதல் படம் அன்னக்கிளி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இளையராஜா அவர்களை இசையமைச்ச அன்னக்கிளி மாபெரும் வெற்றி பெற்று இருநூறு நாட்கள் ஓடுச்சு. ஒரே படத்தின் மூலமா புகழுடைய சிகரத்தை அடைஞ்சாரு இளையராஜா. பலருடைய எதிர்ப்பையும் மீறி அன்னக்கிளி படத்துக்கு இசை அமைக்கிற வாய்ப்பை இளையராஜாவுக்கு பட அதிபரும் கதாசிரியருமான பஞ்சு அருணாச்சலம் வழங்கினாரு. படம் வெளிவர வரைக்கும் இளையராஜாவுக்கு சோதனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. படப்பிடிப்பு எல்லாம் முடிஞ்சு ரீ ரெக்கார்டிங் நடந்தப்போ கூட இளையராஜாவுக்கு ரீ ரெக்கார்டிங் தெரியல, படத்தை கெடுக்கிறாரு அப்படின்னு சிலர் தொடர்ச்சியா சொல்லி வந்தாங்க. பஞ்சு அருணாச்சலத்துக்கும் டைரக்டர் தேவராஜுக்கும் இளையராஜாவுடைய ரீ ரெக்கார்டிங் பிடிச்சிருந்துச்சு. அதனால இளையராஜாவை பத்தி குறை சொன்னவங்க கிட்ட உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க, இந்த பக்கம் வராதீங்க அப்படின்னு கண்டிப்போட சொல்லி அவங்கள விரட்டி அடிச்சாரு பஞ்சு அருணாச்சலம். அது மட்டும் இல்லாம பஞ்சு அருணாச்சலத்தோடைய தம்பி லக்ஷ்மணன் ஸ்டூடியோவுக்கு வந்த MSV கிட்ட இளையராஜாவுடைய ரீ ரெக்கார்டிங் பத்தி குறை சொல்லியிருக்காரு. அதுக்கு MSV, அந்த பையனை எனக்கு நல்லாவே தெரியும், என் ரெக்கார்டிங்ல வாசிச்சிருக்கான், அவனுக்கு இசை பத்தி எல்லாமே நல்லா தெரியும், தொந்தரவு செய்யாம அவனை விட்டுடுங்க, படத்துக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு சூடான பதில அவரும் சொல்லியிருக்காரு. இளையராஜாவுடைய இயற்பெயர் ராஜையா, அதை ராஜா அப்படின்னு மாத்தினவரு தன்ராஜ் மாஸ்டர். இப்போ அன்னக்கிளி டைட்டில்ல பெயரை எப்படி போடுறது அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. கச்சேரிகள்ல பாவலர் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரு பிரபலமாகி இருந்ததால அந்த பேரையே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இளையராஜா சொல்லியிருக்காரு. அது Alandur brothers, T K S brothers அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப பழைய ஸ்டைல் அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, உன் பெயர் ராஜா, ஏற்கனவே சினிமாவில் ஏஎம் ராஜா இருக்காரு, பின்னணி பாடுறதோட சில படங்களுக்கு மியூசிக் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு, அவர் பெரிய ராஜா, நீ இளையராஜா, உன் பேரை இளையராஜான்னு வச்சிருவோம் அப்படின்னு சொன்னாரு. இளையராஜா அப்படின்னு அவர் பேர் சூட்டிய நேரம் நல்ல நேரமாவும் பெயர் ராசியான பேராவும் அமைஞ்சது. ஒரு சில நாட்கள்லேயே இளையராஜா அப்படிங்கிற பெயர் தமிழக மக்களுடைய செல்ல பெயரா மாறுச்சு. சிவகுமாரும் சுஜாதாவும் ஜோடியா நடிச்ச அன்னக்கிளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் மே மாசம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆரும் சிவாஜியும் கொடிகட்டி பறந்த காலகட்டம் தான் அது. அதனால அன்னக்கிளி அப்படிங்கிற படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஆரம்பத்துல பெரிய கூட்டமும் இல்லை. சில ஊர்களில் ஒரே வாரத்துல படத்தை எடுத்துட்டாங்க. ஆனாலும் படத்தை பார்த்த ஒரு சிலர் வெளியே வந்து படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு, குறிப்பா இளையராஜா அப்படிங்கிற புதிய இசையமைப்பாளர் பாடல்களுக்கு போட்டிருக்க மெட்டுக்கள் ரொம்பவே அருமையா இருக்கு அப்படின்னு சொன்னது ரசிகர்கள் மத்தியில தீயா பரவ ஆரம்பிச்சது. பத்திரிகைகளும் படத்தையும் இசையையும் பாராட்டி விமர்சனங்கள் எழுதினாங்க. இதனால தியேட்டர்கள்ல நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாச்சு. ஒரே வாரத்துல படத்தை எடுத்த தியேட்டர்கள்ல திரும்பவும் அன்னக்கிளி திரையிடப்பட்டுச்சு. பதினஞ்சு நாள்ல அன்னக்கிளி திரையிடப்பட்ட தியேட்டர்கள்ல கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சது. ஒவ்வொரு காட்சியும் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. அன்னக்கிளியோடைய மியூசிக் ட்ராக் வெளிவந்து சக்க போட போட்டுச்சு. அன்னக்கிளி ஒன்ன தேடுது, மச்சான பாத்தீங்களா, நம்ம வீட்டு கல்யாணம் ஆகிய பாட்டு ரேடியோவில் மாறி மாறி போயிட்டு இருந்துச்சு.
அன்னக்கிளி இருநூறு நாட்கள் ஓடி வெற்றி விழாவும் கொண்டாடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞனை நமக்கு அறிமுகப்படுத்திய பஞ்ச அருணாச்சலம் ஐயா இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்னாலும் அவரையும் அவர் தனக்கு கொடுத்த வாழ்க்கையையும் இளையராஜா எப்பவுமே மறக்காம போற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான்களுடைய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் இசைஞானி இளையராஜா ஒரு படத்தின் மூலமா புகழோட உச்சிக்கே போனதும் மக்கள் அவரை வரவேற்று ஏத்துக்கிட்டதும் இளையராஜாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொன்னாலும் இளையராஜா அப்படிங்கிற ஒரு ஜாம்பவான் கிடைச்சது தமிழ் இசை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இசை உலகத்துக்கும் கிடைச்ச பெருமை அப்படின்னும் பலர் கருத்து தெரிவிச்சு வராங்க. இதை பத்தின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.